அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி தினசரி நம்ம வந்து ஒரு வீடியோ பதிவை போட்டுட்ருக்குறோம். அந்த வகையில் இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன் தொடர்ச்சியாக மேசம் முதல் துலாம் வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி விருச்சிக ராசியை பார்க்கலாம். ஓகேங்களா? விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, குரு பகவானானவர் ஒரு இயற்கை சுபகரம். உங்களுடைய விருச்சிக ராசிக்கு அவர் யோகாதிபதி வேற. ஓகேங்களா? அவர் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அதன் பிறகு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடத்தில் நாலாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு பத் எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு, நல்லா கவனிங்க, உங்களுடைய ராசிக்கு எட்டுல இருந்து குரு பார்க்கிறார். அப்போ எட்டு பன்னெண்டு நாலு எட்டு பன்னெண்டு ரெண்டு இந்த நாலு வீட்டையும் அவர் தொடர்பு கொள்கிறார் அப்படின்னு அர்த்தம். சரி வாங்க, உங்களுடைய விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டு அவர் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக. விருச்சிக ராசி பே உழைப்புக்கு பெயர் போனது, அசாத்திய துணிச்சல் இருக்கும். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியத்தோடு இருப்ப இருப்பாங்க. இந்த ஆனஸ்டாக இருப்பாங்க, அப்படி கம்பீரமாக இருப்பாங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. இவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன் சொல்லுது நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து முதல்ல பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார். பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது தூர தேசம், வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு, ஏன்னா நாலு எட்டு பன்னெண்டு கனெக்டிங் ஆகுது. அப்போ இந்த அமைப்பில் இருக்கும்போது வெளியூர், வெளி மாநிலம், வெளியூர், இந்த இடத்த உங் இந்த இடத்துக்கு உங்களை நகர்த்தி அதன் மூலம் உங்களுக்கு வருமானம் தருவார். சரிங்களா? அதே மாதிரி வாகனம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொற்காலமாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த நிலம் வாங்கி விற்கிறோம் பார்த்தீங்களா, லேண்டு புரோக்கர்ஸ், இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், இதெல்லாம் நல்ல அமைப்புக்கு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பழைய வாகனங்கள் இதெல்லாம் ரொம்ப சூப்பரான ஒரு நிலைமைக்கு இருக்கும். கட்டின வீடு பாதியிலே நிற்கிறவங்களுக்கு வீடு முழுமையாக பூர்த்தியாகும். சரிங்களா? விரயம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல சுப விரயமாக இந்த விருச்சிக ராசிக்கு நடைபெறும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஆன்மீக தலங்களுக்கு செல்றதும், இன்ப சுற்றுலாவுக்கு போகிறதும், கோயில் குளங்களுக்கு போகிறதும் இதெல்லாமே இந்த பன்னிரெண்டாம் பாவத்தில் தான் இருக்குது. அயன சயன போகம், நல்ல தூக்கம் வரும் சார், நல்லா தூக்கம் வரும், ஆரோக்கியமான ஒரு அமைப்பு இருக்கும். இதெல்லாமே இந்த பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அருமையான பலன் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் அவருடைய ஏழாம் பருவியாக ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். நிறைய வருமானத்தை தரப்போறார் சார். எங்க அது முன்னாடியே சொல்லிட்டேன், வெளி இடத்துல நகர்த்தி தான் வருமானத்தை நிறைய தரப்போறாரு. வருமானத்துக்கு பஞ்சம் இருக்காது.
அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்ப உறவுகளுக்கும் இவங்களுக்கும் ஒரு நல்ல அந்யோன்யமாக ஒரு அமைப்பு இருக்கும். சொத்து பிரிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் சொத்து பிரிப்பது ரொம்ப நல்லது. அவங்கவுங்க பேரில் மாற்றிக்கிறது, பாகப்பிரிவினை செய்யக்கூடிய காலம் இந்த குரு பெயர்ச்சி காலம் விருச்சிக ராசிக்கு ரொம்ப ஒரு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அன் அதாவது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய உற்றார் உறவினர்களோட நல்ல அனுசரணையாக இருக்கக்கூடிய ஒரு காலம் இந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி ஒரு கொடுத்த வாக்கை காப்பாற்ற காப்பாற்றுறது, குடும்பத்தில் ஏதாவது புதுசாக மங்களகரமான விஷயம் நடக்கிறது, இதெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்கு நடக்கும். இப்போ இவங்க குழந்தைங்க வந்து ஸ்டேட் போர்டு எக்ஸாம் எழுதியிருக்காங்க, அல்லது கல்லூரியில் படிக்கிறாங்க, அல்லது போட்டித் தேர்வில் எழுதுறாங்க அப்படின்னா நூறு சதவீதம் வெற்றியை தரும். நம்பிக்கையோடு அனுப்பி வைங்க, சூப்பராக வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அவருடைய இன்னொரு பார்வை ஒன்பதாம் பார்வை நாலாம் இடத்தை பார்ப்போம். அப்போ நாலாம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம், சொத்து, கல்வி, தாய், இந்த அன் அந்த ஆறு விஷயத்தை குரு பகவான் ரொம்ப சிறப்பாக வச்சிருக்க போறாருன்னு அர்த்தம். சரிங்களா? கல்விக்கான செலவை கொடுப்பாரு, அந்த செலவுல நமக்கு ஒரு ஆதாயத்தையும் தருவார். எந்த அமைப்புலையுமே பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தான் தரப்போகுது. அதனால நீங்க ஒரு பெருசா இதுக்கு நீங்க கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, அவர் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம், கொஞ்சம் அலைச்சலை தருவார். இது முடியுமா முடியாதா பதட்டத்தையும் கொடுத்துருவார். ஒரு என்ன சொல்றதுன்னா பதட்டம், பயம் இதெல்லாம் சேர்ந்து இந்த வேலையும் அவர் செய்வார். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு இந்த பலனையும் சேர்த்து தான் செய்வார் அப்படின்னு அர்த்தம். இருந்த போதிலும் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுடைய விருச்சிக ராசிக்காரங்க விருச்சிக ராசிக்கு எப்படி பார்த்துக்கிட்டாலும் நூறுக்கு ஒரு அறுபத்தி அஞ்சு சதவீதம் நல்ல யோக பலன்களை நிச்சயமாக தரும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. சரிங்களா? மற்ற கிரகங்களுடைய பலன்கள் அது வேற, இது குரு பெயர்ச்சிக்கு மட்டும்தான் நம்ம வந்து சொல்றோம். அதனால உங்களுக்கு இந்த பலன் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்காக நம்ம வந்து இந்த நான் முன்னாடியே சொன்னேன், இந்த சொத்து பிரச்சனை இதெல்லாம் இருந்தால் இந்த காலகட்டத்தில் அதை செஞ்சிருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நான் சொன்னேன். அதுக்கு என்ன அந்த அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த விருச்சிக ராசியில நிறைய பேர் வந்து இது விசாகத்தில் பிறந்திருப்பாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அனுசம், கேட்டை மூணுலாம் பிறந்திருப்பாங்க. இந்த கேட்டையில இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ நம்ம சொன்னது. அனுசத்துக்கும் நம்ம விசாகத்துக்கும் இந்த பலன் சொல்லலை. அவங்களுக்கு அந்த டாக்குமெண்டேஷன் சார்ந்த பிரச்சனையெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில நல்லா நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். நான் மறுபடியும் சொல்கிறேன், விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி நூறுக்கு அறுபத்தஞ்சு சதவீதம் நல்ல யோக பலன்களை கொடுக்கும்னு சொல்லி இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். தொடர்ச்சியாக நமக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.